சிவகங்கையில் நடந்த lockup death பத்தி இப்போ வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் முதலமைச்சர்கிட்ட இருந்து எந்த விதமான அறிக்கையும் வரல. இந்த இந்த விஷயத்தினுடைய சீரியஸ்னஸை, இந்த விஷயம் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கு, இதுல யா தப்பு யாரு மேல, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்களே ஒழிய இது அடுத்த கட்டத்துக்கு இன்னும் நகராம தான் இருக்கு. தப்பு யாரு மேல அப்படின்றத வந்து உளவுத்துறை முதலமைச்சருக்கு ரிப்போர்ட் பண்ணிருச்சா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கேள்வி. இதை தாண்டி ஒவ்வொரு முறையும் உளவுத்துறை ஏதோ ஒரு வகையில கோட்டை விட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ பூவை ஜெகன்மூர்த்தி மேல ஒரு அப்டக்ஷன் கேஸ் வந்தது இல்லையா, அந்த கேஸ்ல ஒரு ஏடிஜிபி சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படின்றத வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் பண்ணிச்சா? ஏன்னா கோர்ட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நீங்க யூனிஃபார்ம்ல இருக்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸரை அரெஸ்ட் பண்ண வேண்டியிருந்தது. இந்த விவகாரம் முன்னாடியே போயிருந்ததுன்னா அவர் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு மாத்திருக்கலாம். அந்த இடத்துல வந்து அரசுக்கு நேர நேர்ந்து நேர்ந்த ஒரு தர்ம சங்கடத்தை தவிர்த்திருக்கலாம். ஆனா என்னன்னா, கோர்ட்டுக்கு தன்னுடைய யூனிஃபார்ம்ல கிளம்பி வந்த ஒரு ஏடிஜிபியை இப்பவே அவர் அரெஸ்ட் பண்ணி கஸ்டடியில் எடுங்கன்னு கோர்ட் ஆர்டர் போடுது. யூனிஃபார்ம்ல இருந்த ஒருத்தரை வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏற்றிட்டு போறீங்க. அதுக்கப்புறமா அவரை சஸ்பெண்ட் பண்றதெல்லாம் நடக்குது. இல்ல இந்த விஷயத்தை முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, அவர் இந்த மாதிரி ஒரு ஆள் கடத்தல் விவகாரத்துல சம்பந்தப்பட்டிருக்காரு, அவர் பேர் அடிபடுதுன்னா அவர் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு மாத்திருப்பாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் வந்து நடந்திருக்காது. ஸோ அரசுக்கு தர்ம சங்கடம் ஏற்படுத்தக்கூடிய இல்லைன்னா அரசியல் தோல்விகளை பரிசளிக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களை வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் வந்து நடத்திக்கிட்டே இருக்கு, அது தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதோட இன்னொரு வெளிப்பாடாக தான் வந்து நம்ம இதையும் பார்க்க வேண்டியது.